அனைவருக்கும் வணக்கம் அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த அக்டோபர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே ஆக கிடைக்கும் இப்போது இந்த அக்டோபர் மாதம் தனுசு ராசி மற்றும் தனுசு ராசியுடைய நட்சத்திரங்களான மூலம் பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்துல நவகிர கிரகங்கள் நம்மளுடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம் முதலாவது அந்த அக்டோபர் மாதத்துல நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறாரு நான்காம் இடத்துல ராகு பகவான் ஆறாம் இடத்துல குரு பகவான் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது உடைய கஞ்சக்ஷன் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும் இதுல புதன் பகவான் மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்ல ஆட்சியோட சஞ்சாரம் செய்வாரு மேலும் குரு பார்வையில சஞ்சாரம் செய்வாரு மேலும் பதினோராம் இடத்துல சுக்கர பகவான் ஆட்சியோட சஞ்சாரம் செய்வாரு சோ அதுவும் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு இல்லை இந்த அக்டோபர் மாதத்தில் மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடைப்பயிற்சி பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது சரியா பத்தாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட போய் கன்ஜக்ஷன் ஆகிடுவார் அதனை தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி சுக்ர பகவான் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறார் மேலும் மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பதினேழாம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆகுறா ஸோ நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும் அதனை தொடர்ந்து செவ்வாய் பகவான் கரெக்டா இருபதாம் தேதி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்ஸ்ட் ஆகி நீச்சம் ஆகிறார் ஆகவே இரண்டு முக்கியமான கிரகங்கள் நீச்சம் சூரியனும் நீச்சம் செவ்வாய் பகவானும் நீச்சம் பைனலா இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்ஸ்ட் ஆகி மீண்டும் சுக்கரனோட போய் கஞ்சக்ஷன் ஆகிறாரு இது மாதத்தோட எண்டிங்ல தான் அதனால அதை பெருசா நம்ம மைண்ட்ல எடுத்துக்க வேண்டாம் மேலும் இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் வக்ரம் ஆக போறாரு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரத்துல சஞ்சார செய்ய போறாரு கரெக்டா எட்டாம் தேதியிலிருந்து வக்ரம் ஸ்டார்ட் ஆயிடும் இதையும் நம்ம மைனூட்டா பார்க்கணும் எனவே இந்த மாதத்துல முக்கியமான பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவா இருக்கட்டும் செவ்வாயா இருக்கட்டும் சூரியனா இருக்கட்டும் கொஞ்சம் வீக் ஆகுறாங்க இல்ல செவ்வாயும் சூரியனும் நீச்சம் இந்த காம்பினேஷன் வச்சு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம் முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல பத்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஒரு மாற்றம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் மேலும் புதுசா தொழில் உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்லேயே உங்களுடைய பிளானிங்லாம் எல்லாம் வச்சுக்கிறது நல்லது குறிப்பா ஹைதராபாத் உத்தியோக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்ல நல்ல செய்திகள்லாம் எதிர்பார்க்கலாம் மேலும் பிசினஸ் ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பொறுமை காக்குறது நல்லது ஏன்னா மாதத்தோட முதல் பதிமூணு நாள் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு பதிமூன்றாம் தேதிக்கு மேல நிறைய மைனஸ் ஆன விஷயங்கள்லாம் நடக்குது அது கொஞ்சம் நமக்கு வீக்கா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது எனவே பதிமூன்றாம் தேதிக்கு மேல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் என பொறுத்த அளவுல இந்த மாதத்துல ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையுமே பண்ணாதீங்க ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை மூவ் ஆன் பண்ணுங்க அது பெட்டர் பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் குறிப்பா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மேலே இந்த மாதத்துல கடன் வாங்கி தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கைவிட்டுருங்க ஸோ அந்த எண்ணமே இருக்கக்கூடாது அதுல ரொம்ப அவேர்னஸா இருந்துக்கோங்க ஆல்ரெடி உங்ககிட்ட ஏதோ ஒரு அமௌண்ட் பல்கா இருக்குனாக்கா அதுல ஏதோ ஒரு ரொம்ப ஸ்மாலான ஒரு பார்ட் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிசினஸ் எப்படி பிக்கப் ஆகுதுன்னு சும்மா ஒரு ட்ரையல் பர்சன் வேணா பார்க்கலாம் அது இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்குள்ள நீங்க ஸ்டார்ட் பண்றது நல்லது உடைய அளவுக்கு மீறி உடைய சக்திக்கு மீறி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது ஸோ இதுல நீங்க கிளியரா இருந்தாலே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்க போதுன்னு அர்த்தம் அவை தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ரொம்ப நிதானமா செயல்படணும் ஆல்ரெடி உத்தியோகம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எந்த சேஞ்சஸும் இல்லாம இருக்கிறத மூவ் ஆன் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தாக பொருளாதாரம் சார்ந்த பொறுத்த பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளவோ பரவாயில்ல பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது அதிகமா இருந்தாலுமே அதை பூர்த்தி செய்யற அளவுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலைகளை நீங்க தக்க வச்சுக்கிறீங்க அலின் சுக்ரன் இந்த மாதத்துல பதினோராம் இடத்துல ஆட்சியா இருக்காரு பனிரெண்டு மாதங்களுக்கு ஒரு வாட்டி தான் சுக்கரன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வருவாரு இருக்காரு இந்த மாதத்துல சுக்கரனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கு எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பொருளாதார ரீதியா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல வரவணை எதிர்பார்க்கலாம் ஆல்ரெடி நீங்க யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணிருக்கீங்கனாக்கா அந்த பொருளாதாரம் உங்க கைக்கு திரும்ப கிடைக்கும் வெளியில கொடுத்த கடன் கைக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும் மேலும் ஆறாம் இடத்துல குரு இந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆயிடுவார் ஆகவே ஆல்ரெடி இருக்கிற கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும் குரு வக்ரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா தான் நான் பாக்குறேன் ஏன்னா நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்யறது கொஞ்சம் குற்றம் ஆனா ஆறாம் இடத்துல வக்ரம் ஆயிருக்கிறது கொஞ்சம் சிறப்பான ஒரு பலன்களை ஏற்படுத்தும் எனக்கு தோணுது ஆனா ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா கன்ஃபியூசன்ஸ் அதிகமா இருக்கும் நிறைய உங்க மேலேயே உங்களுக்கு சந்தேகம் வரும் பண்றது கரெக்டா போயிட்டு இருக்க பாதை கரெக்டா நிறைய அந்த சிந்தனை சிதறல் அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிட்டா நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மற்றபடி இந்த மாதத்துல ஆல்ரெடி இருக்கிற கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதம் இந்த கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்துல கிடைக்கும் மேலும் வெளியிடங்கள்ல போய் தங்கப்பட்டிருந்தா உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கறது உங்க கைக்கே திரும்ப கிடைக்கும் அதெல்லாம் நமக்கு இந்த மாதத்துல ஒரு ஃபேவரா இருக்கு போய் பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த அளவுல நிறைய மாற்றங்கள் இருக்கு அதுல மேக்ஸிமம் நமக்கு ஃபேவரான பலன்கள் இருக்கு ஆனா மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பதினேழாம் தேதிக்கு மேல கொஞ்சம் பொறுமையா நிதானமா பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்றது நல்லது ஏன்னா சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து நீச்சம் ஆயிடுவாரு மேலும் இருபதாம் தேதில இருந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் நீச்சம் இந்த காமினேஷன் எல்லாம் பார்க்கும்போது வெரை செலவுகள் மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல அதிகமா இருக்கிறது வாய்ப்பு வாய்ப்பிருக்கு ஆகவே இதை நீங்க கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்லது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பொருளாதாரத்தில் ஹேண்டில் பண்ற விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்ததாக குடும்ப சூழ்நிலை இந்த மாதத்தில் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் ஃபுல்லாவுமே பார்த்தோம்னா இரண்டாம் இடத்த செவ்வாய் பகவான் பார்ப்பாரு அதுலயும் இருபதாம் தேதிக்கு மேல நீச்சமான செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்த தன்னுடைய சத்தம பார்வையில பார்ப்பாரு எனவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப காட்டிலும் செகண்ட் ஹாஃப்ல குடும்ப சூழ்நிலையில கொஞ்சம் அதிகமான அக்கறை கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் மேலும் இந்த மாதத்துல இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வக்ரம் ஆகவே ஏதாச்சும் மாவர்த்தம் கவலை ஃபேமிலி சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் இதெல்லாம் அப்படியே மேலோட்டமாக வெளிப்படுற மாதிரி இருக்கும் ஆனா அதனா நீங்க பெருசா பொருட்படுத்த வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு சகிப்புத்தன்மையோட ஃபேமிலி கூட நீங்க அட்டாச் ஆகிறது நல்லது எந்த அளவுக்கு உங்களுடைய சகிப்புத்தன்மை வெளிப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க சேஃப்னா அர்த்தம் உணர்ச்சி வசப்படுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது அதிகமாக கவலைப்படுறதை கம்மி பண்ணிக்கிறது நல்லது ஃபேமிலி ரிலேட்டடா கொஞ்சம் ஏதோ ஏற்றத்தாழ்வுகளோட இந்த மாதம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால சகிப்புத்தன்மையோட யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காம ரொம்ப அதிகமாக வாக்குவாதம் பண்ணாமல் பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மோஸ்ட்லி வாக்குவாதத்தை கம்மி பண்ணிட்டீங்கனாலே நீங்க பேசுற விஷயங்களை குறைச்சிட்டீங்கனாலே இந்த மாதம் ஃபேமிலி ரிலேட்டடா உங்களுடைய மன ஆரோக்கியத்தை யாராலையும் பாதிக்க முடியாது யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய மௌனம் தான் உங்களுக்கு ஒரு பதிலா இருக்கணும் ஆகவே மௌனமாக செயல்பட்டால் இந்த அக்டோபர் மாதம் ஃபேமிலி ரிலேட்டடா எந்த குழப்பமும் இல்லை அடுத்த திருமண முயற்சி இந்த மாதத்து ஃபேவரா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்துல செவ்வாய் ஃபஸ்ட் ஆஃப்ல கொஞ்சம் ஃபேவரா இருக்காரு அலிங் குருபகவான் ஆறாம் இடத்துல வக்ரம் ஆகிறாரு அதுவும் நமக்கு ஓரளவுக்கு அட்வான்டேஜா இருக்கு எனவே இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சேரும் ஏன்னா சுக்கரனும் நமக்கு ஆட்சியா இருக்காரு மேலும் புதனும் ஆட்சி செவ்வாயும் ஏழாம் இடத்துல ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்காரு எனவே இந்த திருமணம் சார்ந்த வகையில திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செலவுகள் மேலும் திருமண முயற்சிகள் வந்து கைகூடி வர்றதுனால ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதத்துல தென்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சு பேச்சுவார்த்தைகள்ல நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருந்தாலே இந்த மாதத்துல சிறப்பான பலன்களை அனுபவிக்கலாம் இது குறிப்பா அந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் புத்தி சாதுரியமா பேசுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாம இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மற்றபடி இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா பார்த்தோம்னாக்கா பதினேழாம் தேதிக்கு மேல முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது குறிப்பா திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவுகள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு முடிவெடுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்ததாக திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இந்த மாதத்துல புதன் பகவான் நமக்கு ஆல்மோஸ்ட் தலைவராக தான் இருக்காரு ஏன்னா ஏழாம் அதிபதி புதன் அவர் வந்து பத்தாம் இடம் பதினோராம் இடம் இந்த காம்பினேஷன்ல தான் சஞ்சார செய்யறாரு மேலும் குரு வக்ரம் ஆகுறதும் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவர் தான் பிரச்சனைகள்லாம் இப்போ முடிவுக்கு வரும் குழப்பங்கள்லாம் முடிவுக்கு வரும் ரொம்ப நாளா இருந்த மன வருத்தங்கள்லாம் முடிவுக்கு வரும் அது நமக்கு ஃபேவரா தான் இருக்கு ஆனா செவ்வாய் மட்டும் ஏழாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மைனஸா இருக்கு அவை வாழ்க்கை துணையால ஏதாச்சும் விரை செலவுகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம் மேலும் வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் இயற்கையான கருத்து வேறுபாடுகள் வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்ல பலன்கள் பலன்களை ஏற்படுத்தும் மற்றபடி இந்த மாதத்துல பெரிய அளவிலான குழப்பங்கள் எதுவுமே இல்ல வாழ்க்கை தினை சார்ந்த வகையில் ஏதோ ஒரு வகையான கொஞ்சம் செலவுகள் மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குமே தவிர பெருசா எந்த ஒரு குழப்பமும் இல்ல அதனால இது நமக்கு ஓரளவுக்கு ஃபேவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தாக குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு சுக்கரன் ஆட்சி பிளஸ் வந்துட்டு நமக்கு செவ்வாய் வந்து ஏழாம் இடம் இந்த காம்பினேஷன் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு ஆனா சனி பகவானுடைய வக்ர பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல மேலும் இருபதாம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் நீச்சம் அவை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் குழந்தை பாக்கியம் சார்ந்த நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் இருந்து கொஞ்சம் செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்ததான் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம் சனி பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த ஏதோ ஒரு வகையான மன வருத்தம் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போகும் மேலும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சின்ன சின்ன

பக்குவத்துக்கு கடந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு சூழ்நிலைகள்லாம் நம்மளை தள்ளி இருக்கும் இப்போ ஆனால் அந்த சின்ன சின்ன வருத்தங்கள் மட்டும் எட்டி பார்க்கும் பட் ஆனால் பெருசாக எந்த குழப்பமும் இல்லை மேலும் இந்த மாதத்தில் இருபதாம் தேதிக்கு மேலே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறது நல்லது குறிப்பாக பார்த்தோம்னா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா ஐந்தாம் அதிபதி நீச்சம் ஐந்தாம் இடத்த சனி பகவான் பார்க்கிறாரு ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்தளவில் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லைன்னு நம்ம சொல்லணும் ஏன்னாக்கா வந்துட்டு பதினேழாம் தேதி பார்த்தோம்னாக்கா ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய நீச்சம் அவர் கரெக்டாக தன்னுடைய சப்தம பார்வையில ஐந்தாம் இடத்த பார்ப்பார்

படிப்பு மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம வேற எதையோ புதுசா வேற ஒரு விஷயத்தை தேடுற மாதிரி ஒரு மனநிலை கிரியேட்டாக வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம படிப்பு மேல கவனம் செலுத்துறதுக்கு ட்ரை பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மற்றபடி இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் நமக்கு ரொம்ப ஃபேவர்தான் குறிப்பா பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல புது புது விஷயங்களை கத்துக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும் ஆனா மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பதினேழாம் தேதிக்கு மேல படிப்பு சார்ந்த விஷயங்களையும் சரி நண்பர்கள் சார்ந்த விஷயங்களையும் சரி கொஞ்சம் கவனமா பொறுமையா செயல்படுறது நல்லது ஏன்னா சூரிய பகவான் நீச்சம் ஆயிடுவாரு ஒன்பதாம் அதிபதி சூரியன் லாபஸ்தானத்துல நீச்சமாயிடுவாரு சோ அது கொஞ்சம் மைனஸா எனக்கு தோணுது அவை பதினேழாம் தேதிக்கு மேல மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் சரி உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலையும் சரி உங்களுடைய முக்கியமான முடிவுகள் சார்ந்த விஷயத்திலையும் சரி கொஞ்சம் பொறுமைக்காகிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் பைனலா உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுல இருபதாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருந்தா பெட்டரான பலன்களை நம்ம அனுபவிக்கலாம்னு தோணுது ஏன்னா நான்காம் இடத்துல ராகு பகவான் இருந்து மன ஆரோக்கியமும் சரி உடல் ஆரோக்கியமும் சரி ஒரு ஸ்டேபிளா இல்லாம அப்படியே முன்ன பின்ன இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருப்பாரு மேலே இந்த மாதத்துல செவ்வாய் நீச்சம் சூரிய நீச்சம் இந்த காம்பினேஷன்லாம் எல்லாம் பார்க்கும்போது உடல் ஆரோக்கிய ரீதியா இருபதாம் தேதிக்கு மேலே ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா குரு வக்ரம் அப்படியே ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்ரம் ஆகவே ரொம்ப நாளா இருந்து வந்த பிரச்சனை உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப நாளா இருந்து வந்த பிரச்சனை நீங்க ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சி உடல் ஆரோக்கிய ரீதியாக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கு இப்போ சொல்யூஷன் கிடைச்சிடும் சோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆகவே நீண்ட நாளாக இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு சொல்யூஷனும் கிடைச்சிடும் உடல் ஆரோக்கியத்துல இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ரெமெடி கிடைச்சிடும் ஆகவே இந்த மாதத்துல மருத்துவ செலவு கொஞ்சம் கையை மீறி இருக்கிற மாதிரி இருக்கும் பட் ஆனா அது நமக்கு ரொம்ப ஃபேவர் இந்த நேரத்துல நீங்க மருத்துவ செலவு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஏன்னா ரொம்ப நாளா இருந்த பிரச்சனை இப்போ நிவர்த்தி ஆக போகுது ஆகவே உடலும் மனமும் இப்போ ஓரளவுக்கு நமக்கு ரிலீஃப் ஆயிடும் அந்த பிரச்சனையில இருந்து வெளில வந்துடும் அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த குரு வக்ரம் அப்படிங்கறத நான் ரொம்ப ஃபேவரா தான் பாக்குறேன் ஏன்னா ரொம்ப நாளா மறைமுகமா இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் இப்ப வெளியில தெரிய ஆரம்பிச்சு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு பரிசோதனையை செய்து அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையை நீக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் சோ அது நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு எனவே இந்த மாதத்துல குறிப்பா இருபதாம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது மேலும் இந்த வண்டி வாகனங்களில் பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாருமே இந்த வண்டி வாகனத்தை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லது மேலும் நான்காம் இடத்துல ராக இருக்கிற வரைக்கும் தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க தவறுதலான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க உங்களை அழிக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு சுத்தமா இடம் கொடுக்காதீங்க மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான இம்பார்டன்ஸ் கொடுக்க சாப்பிடுங்க மேலும் டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க எதையும் ரொம்ப யோசிக்காதீங்க இதெல்லாம் நீங்க கரெக்டா மைண்ட்ல வச்சுக்கோங்க நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி எவ்வளவு முக்கியமான வேலை நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி டயத்துக்கு சாப்பிடுறது டயத்துக்கு தூங்குறது இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க ஏன்னா நீங்க ஒருவேளை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய உணவு முறையிலையும் கவனம் செலுத்துறது உங்களுடைய வாழ்நாள்ல இரண்டு நாள் எந்த ஒரு நோயும் நொடியும் ஏற்படாம இருக்கிறதுக்கு வழிவகை செய்யுமா ஆகவே நம்ம வாழ்றது முக்கியம் இல்ல பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல இது எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ஆரோக்கியம் இதெல்லாம் நம்ம கையில் இருக்கணும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கிற எந்த வேலையும் செய்யாதீங்க நமக்கு பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைதான் ஆனால் அது எல்லாத்தை விடவும் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த சம்பாதிக்கிற பொருளாதாரத்தை அனுபவிக்கிறதுக்கான உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆகவே உடலையும் மனதையும் வலிமைப்படுத்துங்க இது ரெண்டும் சரியா இருந்தாலே நம்ம லைஃப்ல நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கும் மேலும் மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்யுங்க முடிஞ்சா இந்த கால காலகட்டங்களில் ஏழை எளியோர்களுக்கும் பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் உணவளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அது நமக்கு ஒரு மன நிறைவையும் மன அமைதியையும் ஒரு தன்னம்பிக்கையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் முடிஞ்சா இதையும் நீங்க செஞ்சு பயன்பெறுங்க ஓவரால அந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லா வகையிலும் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு ஆனா செகண்ட் ஹாஃப்ல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது ஆனா குரு வக்ரம் ஆகுறது நான் ரொம்ப ஃபேவரா தான் பாக்குறேன் ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை குழப்பம் கவலை உடல் ஆரோக்கிய பிரச்சனை இது எல்லாத்துக்கும் ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது எட்டாம் தேதிக்கு மேல நமக்கு மேல கிடைக்க ஆரம்பிச்சிடும் பழைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைச்சிடும் புதுசாக உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் வாழ்த்துக்கள் மேலே இதோட இன்னொரு சின்ன விஷயம் அதாவது இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்களில் பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தார் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்கள் பிரசன்ட் பண்ணியிருக்கோம் இதில் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது ஒரு ராசி எடுத்துக்கிறோன்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க அவங்க எல்லாருக்கும் பொதுவாக சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள் இதில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம் அப்படி இல்லைனாக்கா சுத்தமாக பொருந்தாமல் கூட வரலாம் ஏன்னா நம்ம ஒருத்தொருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம் ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பாக்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான் நீங்க உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது என்ன அந்தரம் நடக்குது மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு அதை எல்லாத்தையும் பார்த்த தான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் தான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனான ஒரு பிரிடிக்ஷனுக்கு வர முடியும் ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கு எல்லாம் ஆளாக வேண்டாம் ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்குற பலன்கள் தான் மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான் இதை சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுலாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அவை இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியிற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க அந்த அவேர்னஸ்க்காக மட்டும் தான் நம்ம குடுக்குறது ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும் ஆகவே அப்படி ஏதாச்சும் ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணரோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குறது எனவே அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது ஆகவே அந்த புரிதலோட இந்த கோச்சார பலன்களை பாருங்க ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க இப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணரோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க உடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க மேலும் நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு என்ன என்ன நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட் எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து உங்களை விருப்பமான ஜோதிடத்தை கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு வாங்க ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி பிரிடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க மேலே இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க ஆகவே தான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன் அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம் முடிய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸ் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் ஒரு டைம் இருக்கும் போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பாத்துக்கோங்க அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கையை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடைலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த வீடியோ வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனல் மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த மாதம் ஒரு சேனல் அடுத்த மாதம் ஒரு சேனல் இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம்தான் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது எப்படி ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க ஏன்னா ஒருத்தவத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் இருந்ததா இருக்கும் அதாவது நாலஞ்சு சேனல் பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனல்ல நீங்க டோட்டலா ட்ராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கணும்னு எனக்கு தோணுது பிரச்சனை ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு ஜோதிடம் சார்ந்த வகையில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு ஸோ இந்த கன்ஃப்யூஷன் ஆன அந்த ஒரு சொசைட்டியில நீங்க தெளிவாக இருந்துக்கணும் உங்களுக்கு யார் கரெக்டாக இருப்பாங்க நீங்கள் யாருடைய பலனை பார்த்தா அடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு மூணுலேருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நிஜமா உங்களுக்கு அதுலையும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறகு வெரி லிமிடெட் டைம் பி ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய்